சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு மோகினி. மோகினி என்பது அவதாரம். இருவர் மோகினி அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. ஒருத்தர் பார்த்தா மகாவிஷ்ணு, இன்னொருவர் யாருன்னு பார்த்தா கிருஷ்ணர். இவங்க இரண்டு பேருமே மோகினி அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. மோகினி என்பதற்கு அர்த்தம் என்ன பார்த்தா மோகத்தால் மயக்கும் வல்லமை உடையவள் அப்படின்ற பொருள். கிருஷ்ணர் மகாபாரதத்துல அரவான் என்பவரின் வரத்தை நிறைவேற்ற கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இப்போ மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்த வரலாறை பத்தி நாம இப்போ பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கடைஞ்சி அமுதத்தை வர வச்சாங்களாம். அப்படி வந்த அமுதத்தை, அமிர்தம் என்பது சாகா வரத்துக்கு சமம். அந்த அமிர்தத்தை யாராவது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சாகா வரம் கிடைக்குமா. அதனாலதான் அந்த அமிர்தம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடைஞ்சாங்க இல்லையா, அசுரர்களும் தேவர்களும். இப்போ அந்த அமுதத்தை யார் குடிச்சாலும் அவங்களுக்கு சாகா வரம். அப்படி இருக்கும்போது அசுரர்கள் சாகாவரம் பெற்றா நாமெல்லாம் என்ன ஆகுறது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால தேவர்களுக்கெல்லாம் அந்த அமுதம் வழங்கப்பட்டது. இப்போ அசுரர்களும் எனக்கும் வேணும் நானும் கடைஞ்சேன்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா, அவர்கள் குடிக்க கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணாரு மகாவிஷ்ணு, மோகினி அவதாரம் எடுத்தார். மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை மயக்கி தன்வசப்படுத்தினார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு அசுரன் மட்டும் என்ன பண்ணிருக்கிறான்னா, தேவர் உருவம் எடுத்து அங்க போயிட்டு அந்த அமுதத்தை குடிக்கிறானா. குடிக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் இதை பார்த்துட்டு மகாவிஷ்ணு கிட்ட சொல்லிட்டாங்களாம். மகாவிஷ்ணு என்ன பண்ணாராம், அவர்கள் தலையை கொய்து அந்த தலையை வெட்டின உடனே தலை ராகுவாகவும் உடல் கேதுவாகவும் மாறியதாக புராணங்கள் கூறுகிறது. இதே போல வேறொரு விஷயத்திலையும் பார்த்தாக்கா மகாவிஷ்ணு பெண் உருவம் எடுத்திருக்கிறாராம். அசுரர்களின் அரசரான பஸ்மாசுரன். பஸ்மாசுரன் ஒரு சிவ பக்தர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிவன் மேல பக்தி கொண்டு இருக்கிறாராம். அவர் என்ன பண்ணாராம், சிவன் மேல பக்தி கொண்ட காரணத்தினால சிவன் மேல அவர் தவம் இயற்றினாராம். தவம் இயற்றும் பொழுது அவருடைய தவத்தை மெச்சி எம்பெருமான் ஈசன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் அப்படின்னுட்டு சொன்னாராம். உடனே அவர் என்ன பண்ணாரா, நான் யார் தலையில் கை வைக்கிறேனோ அவர்கள் வந்து சாம்பலாக மாற வேண்டும் என்ற வரத்தை கேட்டாராம் பஸ்மாசுரன். அதற்கு சிவபெருமான் என்ன பண்ணாரா, சிவபெருமானை பத்தி தான் நம்மளுக்கு தெரியுமே, யார் என்ன வரம் கேட்டாலும் கொடுத்துடுவார். அவர் பஸ்மாசுரன் கேட்டவுடனே அந்த வரத்தை கொடுத்துட்டாராம். அந்த வரம் அவர் கொடுத்தது பலிக்குதா அப்படின்னு பாக்கிறதுக்காக எம்பெருமான் ஈசன் தலைமையிலேயே வந்து கை வைக்கிறதுக்கு போனாராம். வரம் கொடுத்த சாமி மேலேயே கை வைக்கிறாங்கன்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, இதை வச்சுதான் அந்த பழமொழி வந்திருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த இதை சோதிப்பதற்காக ஈஸ்வரன் தலை மேலேயே வந்து அவர் கை வைக்கிறதுக்கு வரும் பொழுது ஈஸ்வரன் ஓடி ஒளிந்து கொள்கிறார். அப்போ அந்த நேரத்துல மகாவிஷ்ணு என்ன பண்ணாராம், மோகினி அவதாரம் எடுத்து அவரை மயக்கினாராம். அவரை மயக்கும் பொழுது அவங்க மோகினி ஆடும் பொழுதும் பஸ்மாசுரன் அதே மாதிரியே ஆடினாராம். அதே மாதிரி ஆட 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 மோகினி எடுக்கிற ஸ்டெப் எப்படியோ அதே மாதிரியே ஸ்டெப் வச்சு ஸ்டெப் வச்சு ஆடும் பொழுது கடைசியா மோகினி வந்து தன் தலை மேல கை வைக்கிறாங்களாம். அதை அவர் நம்ம வந்து வாங்கின வரத்தை மறந்துட்டு அவரே அவர் தலை மேல கை வச்சுக்கிட்டாராம். என்னாச்சு, அவர் சாம்பலாக மாறிவிட்டார். இதை போலதான் மகாவிஷ்ணு அசுரர்களை அழிப்பதற்காக வரம் பெற்றார். இது ஒரு கதை. இந்த பாற்கடலை கடைஞ்சி அழகால வேஷம் உண்ட சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, ஆழ்ந்த தியானத்துல இருந்திருக்கிறார். ஆழ்ந்த தியானத்துல இருக்கும் பொழுது மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தாரு இல்லைங்களா, அதை வந்து எம்பெருமான் ஈசன் பார்க்கவே இல்லை. அப்போ ஈசன் கேட்கிறாராம், நீ வந்து மோகினி அவதாரம் எடுத்து நான் பார்க்கல, நீ இன்னொரு முறை எனக்காக மோகினி அவதாரம் எடு அப்படின்னுட்டு சொன்னாராம். சரின்னுட்டு மகாவிஷ்ணுவும் மோகினி அவதாரம் எடுக்கிறாராம். எடுக்கும் பொழுது சிவபெருமான் பக்கத்துல பார்வதி தேவி இருக்கிறாங்களாம். அந்த பார்வதி அம்மாவையும் மறந்துட்டு சிவபெருமான் மகாவிஷ்ணு கூடவே போயிட்டாராம். அந்த அவர் அவங்க பின்னாடியே போயிட்ட உடனே அவர்களுக்கு, அதாவது வந்து சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தைதான் ஐயப்பன் என்று எல்லோராலும் வழங்கப்படுகிறது. இத மாதிரி புராணங்கள்ல மகாவிஷ்ணு நிறைய இந்த மாதிரி மோகினி அவதாரம் மட்டும் இல்லாம பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். பல அவதாரங்களில் மோகினி அவதாரமும் ஒன்று. இந்த மோகினி அவதாரத்தினாலதான் நமக்கு ஐயப்பன் என்கிற கடவுள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. பல அசுரர்கள் வந்து இந்த மகாவிஷ்ணு மோகினி அவதாரத்தினால பல அசுரர்கள் வந்து அழிஞ்சிருக்கிறாங்க.
நமக்கு ஐயப்பன் ஒரு வரப்பிரசாதமாக அவர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் இதுவும் ஒரு அவதாரமாக கருதப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.